வேளாண் படிப்புகளுக்கான இணையவழி விண்ணப்பம் இன்று முதல் துவங்குகிறது. Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதாலட்சுமி பேட்டி. Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் நாகப்பட்டினம் Tamilnadu டாக்டர் ஜெ. ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் இளம் அறிவியல் பட்டப்படிப்புகளுக்கான ஒருங்கிணைந்த மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்பம் மற்றும் Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பட்டயப்படிப்பு, முதுநிலை மற்றும் முனைவர் பட்டப்படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை குறித்தான அறிவித்தல்களை Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதாலட்சுமி வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய துணைவேந்தர் கீதாலட்சுமி கூறியதாவது: 120 ஆண்டுகால பழமை வாய்ந்த Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் 18 உறுப்பு கல்லூரிகளும் 28 இணைப்பு கல்லூரிகளும் இயங்கி வருகிறது. கல்லூரிகளில் இளம் அறிவியல், டிப்ளோமா, முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புக்கான மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப இணையதளம் இன்று முதல் துவங்குகிறது. Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் 14 படிப்புகளுக்கும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் கீழ் 2 படிப்புகளுக்கும், மீன்வள பல்கலைக்கழகத்தின் கீழ் 9 படிப்புகளுக்கும், 3 விதமான டிப்ளோமா படிப்புகளுக்கும் மாணவர்கள் இணையதளத்தில் விண்ணப்பம் செய்யலாம். ஆன்லைன் விண்ணப்பம் முடிந்த பிறகு ரேங்கிங் அடிப்படையில் கட் ஆஃப் மதிப்பெண் நிர்ணயிக்கப்பட்டு ரேங்க் பட்டியல் வெளியிடப்படும். அதன் அடிப்படையில் கவுன்சிலிங் நடத்தப்பட்டு மாணவர்கள் அந்தந்த பாடப்பிரிவில் சேர்க்கப்படுவார்கள். இதற்கான விண்ணப்ப கட்டணமாக பொது பிரிவினருக்கு 600 ரூபாயும் SC ST பிரிவினருக்கு 300 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டிப்ளோமா படிப்புகளுக்கு 200 ரூபாய் விண்ணப்ப கட்டணமும் SC ST பிரிவினருக்கு 100 ரூபாய் விண்ணப்ப கட்டணம் உள்ளது. இதேபோல் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளுக்கு ஜூன் 12ஆம் தேதியோடு விண்ணப்பம் செயல்முறை முடிவடைகிறது. இதற்கு அடுத்து நுழைவுத் தேர்வு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புக்கான தேர்வு நடைபெறும். வேளாண் படிப்புகள் முடித்தவர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளிலும் குறிப்பாக வேளாண் துறையில் அதிக அளவில் வேலைவாய்ப்பு உள்ளது. அது மட்டுமின்றி அக்ரி தொடர்பான அரசின் அமைப்புகள், வேளாண் பொருட்கள் ஏற்றுமதி, இறக்குமதி, தர நிர்ணயம் என அக்ரி தொடர்பான வேலைவாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. கோடை மழை பொழிவு தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மிக குறைவாக இருந்ததாகவும், நாளை முதல் 3 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்ப்பதாகவும், தென்மேற்கு பருவகால மழைப்பொழிவு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் எனவும், இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியாக பயிர் அறுவடை செய்யலாம் எனவும் தெரிவித்தார். பொள்ளாச்சியில் ஏற்பட்ட இளநீர் தட்டுப்பாட்டுக்கான காரணங்களாக வறட்சி, வெள்ளை ஈ தாக்குதல் மற்றும் கேரள வாடல் நோய் ஆகியவை உள்ளன. இவற்றை எதிர்கொள்வதற்காகவும் நீர் மேலாண்மை குறித்தும் Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகம் சார்பில் விவசாயிகளுக்கு பயிற்சிகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்தியாவில் 146 கோடி மக்கள் தொகை. அது அத்தனைக்கும் உணவளிக்கணும்னா வேளாண் புரட்சி பண்ணணும். அந்த வேளாண்மை புரட்சி பண்ணுறதுக்காக நாங்கள் Tamilnadu அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலிருந்து நாங்கள் மேன் பவர் டெவலப் பண்ணுறோம். அதாவது அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், என்ஜினியரிங் இப்படி ஒரு 14 டிஃப்ரெண்ட் கோர்சஸை நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்து வேளாண்மையில் ஒரு புரட்சி பண்ணுறதுக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது சம்மந்தமாக இப்போ +2 ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இந்த +2 முடித்தவங்க யாரெல்லாம் எங்கள் Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு வரலாம், என்ன மாதிரி கோர்சஸ் எடுக்கலாம், எங்கே அப்ளை பண்ணணும், எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லா விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கறதுக்கு தான் இந்த பெரிய மீட்டிங்கே நம்ம வச்சுருக்கிறோம்.